நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். போன வாரம் தொடர்ந்து அதிகரிச்சிட்டே போன தங்கம் விலை இந்த வாரத்தில் தொடர்ந்து 3 நாளாக தங்கம் விலை சூப்பராக குறைஞ்சிருக்கு. இன்றைக்கும் தங்க விலை நல்லாவே குறைஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க, தங்கம் குறைஞ்சி இன்றைக்கி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கண்டினியூவாக பார்க்கலாம். ஒரு கிராம் இன்னைக்கு 7960 ரூபாய். கிராமுக்கு 50 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் 63,680 ரூபாய். சவரனுக்கு 400 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து 24 கேரட் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் 8684 ரூபாய். இதில் கிராமுக்கு 54 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் 69,472 ரூபாய். சவரனுக்கு 432 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, அதுவே போதும். வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 105 ரூபாய். கிராமுக்கு 1 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபாய். கிலோவுக்கு 1000 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கு இப்போயாவது ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அது மட்டும்தான். ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.